பொய்கை அணை அருகே தீப்பிடித்து எரிந்த பொக்லைன் எந்திரம். நெல்லை மாவட்டம் மாவடிபுதூர் நடுத்தெருவை சேர்ந்தவர் லோகேஷ், வயது 28. இவர் கடந்த 6 மாதமாக மாதவலாயம் அருகே அனந்தபத்மநாபுரத்தை சேர்ந்த ரவிச்சந்திரன் என்பவரிடம் பொக்லைன் எந்திர டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று காலையில் லோகேஷ் பொய்கை அணை அருகே பொக்லைன் எந்திரத்தை ஓட்டி வந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக வாகனத்தின் முன்பக்க டயர் கழன்று தனியாக ஓடியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த பொக்லைன் எந்திரம் அருகில் உள்ள கால்வாயில் பாய்ந்து கவிழ்ந்தது. இதில் லோகேஷ் படுகாயமடைந்தார். அப்போது அந்த வழியாக சென்றவர்கள் ஆரல்வாய்மொழி போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் பொதுமக்கள் லோகேஷை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் போலீசார் அங்கிருந்து சென்றுவிட்டனர். இதனிடையே கால்வாயில் கவிழ்ந்த பொக்லைன் எந்திரம் தீப்பிடித்து எரிவதாக ஆரல்வாய்மொழி போலீசுக்கும் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்துக்கும் தகவல் வந்தது. அதன் பேரில் போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீ அணைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பொக்லைன் எந்திரத்தில் தீ தானாக பிடித்ததா அல்லது வேறு யாராவது தீ வைத்தார்களா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.